இப்போ உள்ள குழந்தைகள் எல்லாம் ஏன் 8 மாதத்தில் நடப்பதில்லை? 20 வருடங்களுக்கு முன்பு உள்ள குழந்தைகள் எல்லாம் 8 மாதத்தில் நடந்தது ஏன்? அதற்கான காரணம் எல்லாம் தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். பொதுவாக பிறந்த குழந்தைகள் அதனுடைய இயல்புப்படி 3 மாதத்தில் குப்புற ஆரம்பிக்கும், 6 மாதத்தில் எழுந்து உட்கார ஆரம்பிக்கும், பிறகு தவழ ஆரம்பிக்கும், அதன் பிறகு நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் குழந்தைகளின் இயல்பு. முன்பு உள்ள காலத்தில் எல்லாம் குழந்தைகள் 8 மாதத்தில் நடந்தன. ஆனால் இப்போ 8 மாதத்தில் நடக்கின்றனர். ஒரு வயதையும் தாண்டித்தான் நடக்கின்றனர். 20 வருடங்களுக்கு முன்பெல்லாம் குழந்தைகளையும் பொத்தி பொத்தி வளர்ப்பதில்லை. மண்ணில் விளையாட விடுவார்கள். விழுந்தால் தானாக எழுந்திருக்க வேண்டும் என்று தூக்க மாட்டார்கள். அதேபோல் நடைவண்டிதான் அவர்களுக்கு நடைபழகும் வாகனமே. அதுவுமே இல்லை என்றால் வீட்டில் உள்ள சேரை வைத்து நகர்ந்து நகர்ந்து குழந்தைகள் செல்லும். ஆனால் இப்போ அப்படியா இருக்குது? வாக்கர் வாங்கி கொடுத்து விடுகிறார்கள். அதை குழந்தைகள் காலிலா நடக்கிறார்கள், இடுப்பை வைத்துதான் தள்ளுகிறார்கள். இதனால் குதிபாதம் தரையில் உண்டாமல் நீண்ட நாட்களுக்கு கால்கள் கூசுவதால் நடக்க தாமதமாகிறது. மேலும் விழுந்து எழுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் நடைவண்டியில் அப்படி இல்லை. தானாக விழுந்து தானாக குழந்தைகள் எழுந்து இருக்கும். முழு பாதங்களும் தரையில் ஊன்றி இருக்கும். அதனால் கூச்சத்தன்மை போய்விடும். மேலும் குழந்தை பிறந்ததிலிருந்து தரையில் விரிப்பு போட்டு படுக்க வைப்பார்கள். அப்பொழுதுதான் அது உருண்டு புரள வசதியாக இருக்கும். ஆனால் இப்பொழுதோ குழந்தைகளை பாதுகாக்கிறேன் என்ற பெயரில் அவர்களுடைய இயல்பான நடைமுறைகளை செய்ய விடாமல் குழந்தைகள் தாமதமாக அனைத்து செயல்களையும் செய்கிறது. பாதம் தரையில் படப்பட மூளையில் உள்ள நரம்பு நன்கு செயல்பட்டு இரத்த ஓட்டம் நன்கு ஓடி குழந்தைகள் சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கின்றன. அதற்கு காரணம் நடைவண்டி மற்றும் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கொடுத்த தைரியம். எனவே பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உங்கள் கண் எதிரே குழந்தைகளை நடைவண்டிகள் பழக விடுங்கள், அல்லது கையை பிடித்து நடக்க வையுங்கள். வாக்கர் பயன்படுத்துங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் 2 மணி நேரம் ஆவது நீங்கள் குழந்தைகளை உங்கள் கைகளால் நடக்க வையுங்கள், அல்லது நடைவண்டி உதவியுடன் சுயமாக நடக்க வையுங்கள். ஒரு காலத்திலெல்லாம் இப்படி செய்ததால் தான் 8 மாதத்தில் குழந்தைகள் நடக்க ஆரம்பித்தன. அதற்குத்தான் தாத்தாக்களும் பாட்டிகளும் சொல்வார்கள், கெட்டிக்காரன் பிள்ளை 8 மாதத்தில் நடக்கும் என்று. அதற்கு அர்த்தம் கெட்டிக்காரத்தனமான குழந்தை 8 மாதத்தில் நடக்கும் என்றுதான். உங்கள் குழந்தைகளை கெட்டிக்காரத்தனமாக வைத்துக் கொள்வது உங்கள் கையில்தான் உள்ளது.